இன்றைக்கி Rava Khichdi பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரவை, இது டபுள் ரோஸ்டட் ரவை தான், ஆனாலும் நான் வந்து இதை வறுத்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி ஒரு 4 பேருக்கு செய்கிற பக்குவத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளரை நல்லா வறுத்துக்கிறேன். சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. ஃபுல்லாக வச்சா வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஃபுல்லாக வைக்கிறதா இருந்தால் ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த ரவை வறுத்த ஸ்மெல் வந்துருச்சுன்னா அதுதான் பக்குவம். இதே இது மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை சிம்லேயோ வச்சா ஒரு 10 to 15 minutes வறுக்க வேண்டியது இருக்கும். வறுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சில பேர் நெய் விட்டு கூட வறுத்துப்பாங்க, அப்படி கூட பண்ணிக்கலாம். நெய் விட்டு வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய்யே சேர்க்காம தான் செய்கிறேன், வெறும் எண்ணெயில் மட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 1 டே பிஃபோர் நான் வந்து பட்டாணி வந்து ஊற போட்டிருக்கேன். அதை மார்னிங் எந்திரிச்ச உடனே நான் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கிச்சடிக்கு தேவையான காய்கறிகள் வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம்ஸ் கேரட்டு, 100 கிராம்ஸ் பீன்ஸு, அப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகா இதை வெட்டி வச்சுருக்கேன். இதையும் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்குள்ளேயே நான் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். ஸோ உப்பு இதுக்கப்புறம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது 2 விசில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். விசில் வந்ததை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் ஜீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நம்ம வேக வச்சு எடுத்த அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அதை ஒரு வதக்கு வதக்கிடலாம். தண்ணியிலேருந்து அப்படியே நீங்கள் ஜல்லிக்கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1.5 ஸ்பூன் கரம் மசாலா இதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயிலேயே. இது ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா குக்கரில் நம்ம வந்து வெஜிடபிள் வேக வச்சோம்ல, அந்த தண்ணி எடுத்து வெளியே ஊற்றிடாதீங்க, அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் உப்பு போட்டு ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வெஜிடபிள்ஸோடைய அந்த சாறுலாம் அதில் தான் இறங்கியிருக்கும். ஸோ அதை தூக்கி போட்டுறக்கூடாது.
அந்த தண்ணி அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் ரவைனா அதுக்கு டபுள் the quantity எடுத்துக்கணும். 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டால் கூட பிரச்சனை கிடையாது. எடுத்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இது வந்து 5 நிமிஷம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. கொதிக்க ஆரம்பித்தோடனே ரவை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் உப்பெல்லாம் வந்து குக்கர்லேயே போட்டிருக்கனால உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். ஸோ கொதி வந்த உடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ரவையை ஆட் பண்ணிவிட்டு மெல்லமாக அப்படியே கிண்டி கொடுத்துட்டே இருக்க வேண்டியது தான். நல்லா பொறுமையாக கிண்டி விட்டுட்டே இருங்க. நெய் வேணுன்றவங்க இந்த டைமில் கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கொழ கொழன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அல்வா பதத்துக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நெய் விடலை, வெறும் எண்ணெயில் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள் கிச்சடி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்ட்டு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.